வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ராமரோட பாதம் சேலமில் இருக்கக்கூடிய அயோத்தியா பட்டணத்தில் கோதண்டராமர் கோயிலுக்கு வந்துச்சு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா மதியான நேரத்தில் வந்தவும் எவ்வளவோ பேர் எங்கெங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியாது. அவ்வளோ க்ரௌடுக்கு நடுவில் நான் உங்களுக்கு இந்த ராமரோட பாதத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த ராமர் பாதத்தை பார்க்கறதுக்காகவே இன்றைக்கி இந்த இடமே சம்பிச்சிருச்சு. சமயத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலமில் இருக்கக்கூடிய கோதண்டராமசாமி கோயில் அயோத்தியா பட்டணத்தில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து இப்போது இங்கே வந்து இங்கிருந்து அயோத்தியில் இப்போ ராமர் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே இந்த பாதம் போய் வைக்க போகிறாங்களாம். அதுக்காக சேலமில் இருக்கக்கூடிய இந்த கோதண்டராமர் கோவிலில் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக இன்றைக்கி மதியானம் வந்துடுதுங்க 1 மணிக்கு. அந்த 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வரும்போது பாருங்கள் எத்தனை காருன்னு, இதுக்கேற்ற மாதிரி போலீஸ் பாதுகாப்போட எவ்வளவோ பேர் வந்திருந்தாங்க. அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற விஐபிங்க, இங்கே இருக்கிற தொழில் பண்ணுற அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க இருந்து எல்லாருமே இங்கேயே இன்னைக்கு இருந்திருந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த ராமர் பாதத்துக்கு அங்கே இருக்கிற மக்களுக்கு அவ்வளோ நேரத்துக்கு தெரியாமல் இருந்த இந்த பாதம் வந்தோடனே எவ்வளவோ கூட்டம் ரொம்பவும் அதிகமாக வந்திருந்தது. இப்போது அவர் வழி அது இறங்குறாரு பாருங்க, அவருடைய இதுலேருந்து தான் அந்த ராமர் பாதம் இருந்தது. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமணன் லட்சுமி தாய், அதாவது சீதாதேவி தாயோட பாதமும் ராமர் பாதமும் சேர்ந்து ஒருத்தர் கொண்டு வந்திருந்தார். இப்போ இவர் கொண்டு வந்திருக்கிறது தான் ராமருடைய பாதம். அதுக்கு பூர்ண கும்ப மரியாதையோட இந்த கோவில் குருக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து நின்னாங்க. நின்று அதுக்கு பூர்ண கும்ப மரியாதையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கோவிலோட குருக்கள் அவர் தலையில் வச்சு உள்ளே கொண்டு போய் உள்ள மூலவர்கிட்ட கொண்டு போய் வச்சு பாத பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திரும்பவும் அவங்க இங்கிருந்து இப்போ அயோத்திக்கு இந்த ராமர் பாதம் போகுதுங்க. அதனால நான் இன்னைக்கு அங்கே போகும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. நான் இதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு காட்டணும்னு காட்டுறேன், பார்த்துக்கோங்க.
ஆயிரார்க்கமுக தேகார்க்கமுக கோதண்ட ராமசாமி அலு எடுக்க, சீதா பிராட்டி அலு எடுக்க, லட்சுமண பரத சத்ருக்ன ஆஞ்சநேய அலு எடுக்க, திகாட்சப்பட்டு சிரஞ்சீவி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
மேல வைக்கலாமா?
அவரோட பாதம் தான். எல்லாம் சேர்த்துங்கம்மா, சொல்லுங்க. ஸ்ரீராம
உள்ள கோயிலுக்குள்ள வந்ததுமே முன்னா இருக்கக்கூடிய ராமரோட பாதம் இவங்க வச்சிருந்ததுல இப்போ அவங்க கொண்டு வந்த பாதத்தை மேலே வச்சு அதுக்கு கலசாபிஷேகம் செஞ்சிடணும்னு செஞ்சாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள மூலவர்கிட்ட கொண்டு போய் பூஜை பண்றதுக்கு முன்னாடி காமிச்சாங்க. பார்த்துக்கோங்க, இந்த ராமரோடைய முழு பாதம் வெள்ளி முலாம் பூசின இந்த பாதத்துக்காக இப்போ இங்கிருந்து இது அயோத்தி ராமர் கோயிலுக்கு போக போகுது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேலம் மண்ணில் வந்து அங்க இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோவில்ல வச்சு பூஜை பண்ணாங்க. இது பாருங்க, ரெண்டு சாமியும் சேர்ந்து காட்டுறாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, அப்படியே வழி விடுங்க.
ராமருடைய பாதத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ராமரோட பாதத்தோட பார்த்து இப்போ எத்தனை சேனல்ஸ் வந்திருந்தது. அதுக்கு மத்தியில் நானும் எடுத்து போட முடிஞ்சது. என்னால் உங்களுக்கு காட்டக்கூடியதை காமிச்சேன் பாருங்கள். இந்த கோவில் வளாகத்தை சுற்றியும் இந்த ராமர் பாதத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நடுவில் பூஜை பண்ணிட்டு திரும்ப கொண்டிருந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
கோயிலையும் வரக்கூடிய எல்லா கோயிலையும் இப்போ அயோத்தி ராமர் கோயிலுக்கு இந்த போயிட்டு இருக்கு. அயோத்தி ராமர் கோயிலுக்கு.
ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம், ஸ்ரீராம ஜெய ராம,
ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம ஸ்ரீராம ராம், ஜெய் ஸ்ரீராம். கோவிலுக்குள்ள ராமர் பாதம். இப்போ ராமர் பாதம் நேராக கோயிலுக்குள்ளேருந்து போயிட்டுருக்குங்க. அதை தான் உங்களுக்கு பார்த்துட்ருக்கீங்க.
சீதாராமா, கல்யாணராமா, கோதண்டராமா, சீதாராமா, கல்யாணராமா,
கல்யாணராமா,
ஸ்ரீராமா,
ஸ்ரீராம, ஜெய் ஜெய் ஸ்ரீராம்,
உள்ள
ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ராமரோட பாதமும் சீதாதேவி பாதத்தையும் இதில் காட்டுறாங்க. இங்கே பார்த்துக்கோங்க. அவரோட அதில் என்னென்ன அவரோட ஸ்ரீ சக்கரம் எல்லாமே இருக்கிற மாதிரி இப்போ உள்ளார பூஜை பண்ணி முடித்த உடனே வெளியில் கொண்டு வருவாங்க. வெளியில் கொண்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் இங்கே வச்சுருந்து அப்புறம் அங்கேருந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நேராக இங்கேருந்து அயோத்தி தாங்க போகுது இந்த ராமருடைய பாதம். இதை நான் இன்னைக்கு பார்த்ததுக்கு ரொம்ப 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 அதிர்ஷ்டமாக இருந்தது. என் நண்பர் மூலிமா இன்றைக்கி நான் இங்கே பார்த்தது எனக்கு ரொம்பவும் பூரிப்பாகவும் இருந்தது. நான் போய் பார்த்த உடனே இப்போ வந்துட்டாருங்க, உள்ளே இருந்து வெளியில் கொண்டு வராங்க.
बाहर सबको दर्शन होंगे, सबको। Please come outside. Everybody will take darshan.
ரொம்ப அழுத்தாதீங்க, தொட்டு மட்டும் கும்பிடுங்க.
மறைக்க வேண்டாம். அந்த பூ மேலே எடுத்துருவோம். அந்த பூ மேலே எடுத்து. சரி சரி,
சைடுல வச்சிருங்க.
அழுத்தாதீங்க, போட்டு அழுத்தாதீங்க. வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க, வெளியே விட்டுருங்க.
जय श्री राम, जय जय श्रीराम।
इसको दर्शन करना है और जो भी भगवान अयोध्या भी पहुंचाना है। इसको बाहर इधर से नहीं, बाहर रखते हैं, फिर हो जाएगा। बाहर बाहर रखते हैं महाराज जी, यहाँ भीड़ हो जाएगी। बाहर रखते हैं।
टेबल है ना।
चलो हटाओ, फूल माला ले आओ, ले आओ दाम। हाँ आओ, बाहर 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 बाहर
பாதம் ராமர் பாதம் பார்த்தாச்சு. அதே இலங்கையிலேருந்து வந்திருக்கு. நீங்களும் பார்த்துட்டீங்க.
बाहर लेके आ रही हूँ, बाहर लेके आ रही हूँ, बाहर बाहर बाहर। नहीं वो छोड़ दीजिए, यहाँ बैठ के, यहाँ यहाँ बाहर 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 मैं बैठती हूँ लेकर।
வீடியோ பண்ணிட்டீங்களா?
आओ सब।
கலியுகத்தில் ராமர் அவதாரம் எடுத்த, மனிதனாக எடுத்த அவதாரமான ராமபிரானுடைய அங்கு இங்கிருந்து இலங்கைக்கு போய் இலங்கையில் ராவணனை கொல்லும் டைமில் அங்கே பாதம் அபிஷேகம் பண்ணாங்களாம். அந்த பாதத்தை அங்கே இருந்த அதையும் எடுத்து அங்கே ஒரு கோவிலில் வச்சிருந்து அதுக்கப்புறம் இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கட்டக்கூடிய அயோத்தியில் இதை பிரதிஷ்டை வைக்க போகிறாங்களாம். அதுக்காக இன்னைக்கு சேலம் வந்திருந்தது. அப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அங்கேருந்து கும்பிட்டாங்க. பார்த்துக்கோங்க. பாத தரிசனம் பாப விமோச்சனம். பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ என்ன ராமர் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து அயோத்தி பட்டினம், அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அயோத்தி பட்டினத்துக்கு வந்திருக்குங்க. இந்த ராமர் கோயிலுக்கு இருந்து ராமருடைய பாதம்.
ஜி எல்லாரும் ஃபுல்லாக ஜி டேக் ஃபோட்டோ
வீடியோ எடுத்து கொடுத்துட்டு நான் வீடியோ. ஆ.
நீங்கள் முன்னாடி போங்க.
இன்னும் கொஞ்சம் வி ஷேப்ல, இன்னும் கொஞ்சம் பின்னால வாங்க.
எங்க பாயிண்ட் வரல?
ஆ, ஓடுது ஓடுது.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
சரிங்க சாமி, இங்க கோயில்ல இருந்து முன்னால் ஆஞ்சநேயர் கோயில்.
எல்லாத்துக்கும் அப்படியே தெரிச்சு விடுண்ணா. அப்படியே தெரிச்சு விடணும், நல்லது.